நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பூ பார்த்திங்கனாக்கா வாடாமல்லி. இது வந்து பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த பூ வந்து வாடவே வாடாது. இது பார்த்திங்கனாக்கா அப்படியே வந்து உதிர்ந்து கொட்டுமே ஒழிய இது வந்து வாடி வரவே வராது இந்த பூ. இதனுடைய அப்டேட் தான் இன்றைக்கி பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு பூ பூத்துருந்தது, அதுக்கப்புறம் இத்தனை பூ வந்து பூத்துருக்கு. அது வந்து ஒரு மழை பெய்கிற அன்றைக்கி ஒரு நாள் எடுத்திருந்தேன். இதில் வந்து குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய இந்த பூ அதனுடைய கணுக்கள்கிட்ட கூட அந்த கலர் வந்து அப்படியே வந்து பிங்க் கலரில் நல்லா அழகாக இருக்குது. இதில் இலைகளும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். இதோட முக்கியமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மா முகத்துக்கு வந்து நல்ல ஒரு பொழிவு கொடுக்கக்கூடிய பொருள், நல்ல ஒரு அழகு சேர்க்கக்கூடிய பொருள். அதாவது நம்ம முக முகத்தில் ஏற்படக்கூடிய சுருக்கங்களை தவிர்க்கிறதுக்கு இது வந்து இந்த பூ வந்து பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூ வந்து இப்போ ரொம்ப அரிதாக தான் நம்ம எங்கேயுமே பார்க்க முடியுது. இந்த செடி எனக்கு கிடச்சது, எனக்கு வந்து கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்டாகவே நான் நினைக்கிறேன். நீங்கள் இந்த செடி பார்த்துருக்கீங்களா? உங்கள் வீட்டில் இருக்கா என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.